Hi friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி இது சூப்பரான புதினா சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் வெள்ளைப்பூடு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த இலைகளை மட்டும் நல்லா பறித்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்கிட்டு ஆற வச்சுருங்க. இப்போ இன்னொரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் சிவந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா வதக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். மாறினதுக்கப்புறமா உங்கள்கிட்ட முந்திரி இருந்தால் ஒரு அஞ்சாறு முந்திரி கூட இது கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி நொறுங்குனது தான் என்கிட்ட இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த பேஸ்ட்டை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ஜாரை மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் வற்றினதுக்கப்புறமா வடித்த சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியான சாதமாக இருக்கணும். அதை நல்லா இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. புதினா சாதம் உடம்புக்கு நல்லது. புதினா நம்ம வாரத்துக்கு ஒருக்க எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பசங்களுக்கு பிளேட்டில் இந்த மாதிரி வச்சு பரிமாறுங்க. யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.